கசந்த வாழ்வுக்கு வசந்த வாழ்வுண்டு, மனம் உடைந்த வாழ்வுக்கு மனம் நிறைந்த வாழ்வுண்டு. கசந்த வாழ்வுக்கு வசந்த வாழ்வுண்டு, மனம் உடைந்த வாழ்வுக்கு மனம் நிறைந்த வாழ்வுண்டு. சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு, சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு.
இரட்சகர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மார்க் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. கபாலஸ்தலம் என்ற அர்த்தம் கொள்ளும் கொல்கதா என்னும் இடத்திற்கு அவரை கொண்டு போய். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பயணம் மிக கடினமான ஒன்றாயிருந்தது. எல்லா மனுஷர்களுடைய பாவத்தை சிலுவையின் பாரத்திலே சுமந்து மிக வேதனையோடு கொல்கதா மலைக்கு வந்து சேர்ந்தார். இந்த இடத்திற்கு பெயர் விசித்திரமான ஒன்றாயிருந்தது. எபிரேய பாஷையில் கொல்கதா என்பதற்கு கபாலஸ்தலம் என்று அர்த்தம். இந்த பெயரை கொண்டு நாம் புரிந்து கொள்ள முடிகிறது என்னவென்றால், மரண தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகளுக்கு அங்கே தூக்கு தண்டனை கொடுக்கப்படுவதுண்டு. அந்த குற்றவாளிகளை மரித்த பின்பு சரியாக கனப்படுத்த மாட்டார்கள். அநேக நேரத்திலே அவர்களுடைய சரீரத்தை மிக கவனக்குறைவாக அடக்கம் பண்ணுவார்கள். சில வேளையிலே அப்படியே அவர்களை விட்டு விடுவார்கள். அதனாலே அங்கே அநேக மனித கபாலங்களும் எலும்புகளும் அங்கே கிடக்கும். ஆகவே கபாலஸ்தலம் என்ற பெயர் அதற்கு கொடுக்கப்பட்டிருக்கலாம். அநேகர் சொல்லுவது என்னவென்றால், அந்த மலையானது ஒரு மனிதனுடைய கபாலத்தை போல் காணப்படும். ஒருவேளை அதனாலே கபாலஸ்தலம் என்ற பெயர் அதற்கு கூறப்பட்டிருக்கலாம். இந்த மலைக்கு இப்படிப்பட்ட ஒரு நாமம் நிச்சயமாய் ஒரு காரணத்தினால்தான் கொடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த மலையில தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷ ஜாதியின் இரட்சிப்பின் பாதையை உண்டு பண்ணினார். இந்த இடத்தில்தான் நம்மளுடைய பாவங்களுக்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அடிக்கப்பட்டார். யாரெல்லாம் அந்த சிலுவையின் சமூகத்தில் வருகிறார்களோ அவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தின் மகிமையை காணுகிறார்கள். உங்களுடைய பாவம் எவ்வளவு பயங்கரமும் அபாயமுமானதாய் இருந்தாலும் அந்த இரத்தம் சகலத்தையும் பரிபூரணமாய் கழுவுவதற்கு வல்லமையுள்ளதாயிருக்கிறது. யார் ஆண்டவர் கிறிஸ்து இயேசுவின் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்களுக்கு பாவத்திலிருந்து விடுதலையும் மரணத்திலிருந்து விடுதலையும் கிடைக்கிறது. நீங்களும் கபாலஸ்தலம் என்று சொல்லப்படுகிற இந்த இடத்திற்கு வர மனதாயிருக்கிறீர்களா? இரட்சிப்பும் ஜீவனும் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. நன்றி.